2011ஆம் ஆண்டிற்கான உள்ளாட்சி மன்ற தேர்தலில் பெருமாள் கோவில் பஞ்சாயத்துக்காக ஊராட்சிமன்ற தலைவராக போட்டியிடும் வேட்பாளர் ஹாஜா மைதீன் அவர்கள் நம்ம சந்திக்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஃபஸ்ட்டு உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்கண்ணா.
என் பேர் கண்ணன் என்கின்ற ஹாஜா மைதீன். ஹாஜா மைதீன்.
நீங்கள் தான் இந்த வருஷத்தில் புது கேண்டிடேட்டு.
ஆமாங்க.
உங்களுக்கு திடீர்னு வர காரணம் என்ன? பிரசிடென்ட் நிற்கணுங்கிற ஒரு எண்ணம் எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
இல்லை, நாங்கள் ஒரு பல முறை 15 வருஷம் ஒரு பிரசிடெண்ட் இருந்திருக்காங்க, 5 வருஷம் ஒரு பிரசிடெண்ட் இருந்திருக்காங்க, 5 வருஷம் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காங்க. 25 வருஷம் அனுபவத்தில் நான் பல கோரிக்கையை கொண்டு போய் நாங்கள் எங்கள் தெரு இதுலேருந்து வச்சுருக்கோம், எங்கள் கிராமத்துலேருந்து வச்சுருக்கோம், எங்கள் தெருவுலேருந்தும் வச்சுருக்கோம். அவங்க எதையுமே சரியாக கண்டுக்கிறது இல்லை. அதனால் எங்கள் தெருவு இன்னும் பக்கத்தில் உள்ள தெருவெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு உள்ளவங்களை வந்து நம்ம தனியாக தனித்து ஏதாவது போட்டியிடலாம், மறுமுறை நம்ம இந்த தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு விரும்பினாங்க. அந்த விருப்பத்துக்காண்டி நாங்கள் இதில் இப்போ நிற்கிறோம்.
நீங்கள் வெற்றி பெற்றால் நம்ம பஞ்சாயத்துக்கு என்ன செய்யலாம்னு ஒரு திட்டம் வச்சிருக்கீங்க?
எங்கள் இந்த பஞ்சாயத்துக்கு தண்ணி வசதி, கரண்ட் வசதி தான் மெயின். அது எல்லாத்தையும் எங்களால் செஞ்சு கொடுக்க முடியும்.
ஆ
எங்களால் குறிப்பாக தனிப்பட்ட முறையில் எதை வேணாலும் செஞ்சு கொடுக்குற அளவுக்கு ஆள் வசதி இருக்குது, செஞ்சும் கொடுப்போம். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஒரு நைட்டில் ஒரு 12 மணிக்கு ஒரு ஏரியாவில் பீஸ் போயிடுச்சுன்னா கூட வந்து போடுறதுக்கு லைன்மேன் கிடையாது.
ஆ
அதை யாரும் ஒரு பிரசிடெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணாலும் சரி, ஒரு வைஸ் பிரசிடெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணாலும் சரி, அதை வந்து ஸ்டெப் எடுக்கிறதே இல்லை அவங்க.
ஆ
அதனால் அதை மாதிரி சுச்சுவேஷனில் கூட நாங்கள் போய் அதை கிட்டக்க இருந்து சரி பண்ணி கொடுக்குற அளவுக்கு எங்கள்கிட்ட ஆள் வசதி இருக்குது.
ஆ
ஏன்னா எங்கள் ஏரியாவில் உள்ள மக்கள் பாதி மக்கள் ஏழ்மையான மக்கள் தான்.
ஆ
அதனால் நம்ம எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் நம்மளோட கூட துணைக்கு வர்றதுக்கு ஆள் இருக்குது.
ஆ
அதனால் எங்களுக்கு அந்த பயம் இல்லை.
ஆ
எப்போ வேணாலும் 24 மணி நேரமும் மக்களுக்காக உழைக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
அப்படியாண்ணா.
ஆமாம்.
இந்த டிஎஸ்என் ஆன்லைன் மூலமாக நம்ம பஞ்சாயத்து மக்களுக்கு ஏதாவது தெரிவிக்க ஆசைப்படுறீங்களா நீங்கள்?
என்ன நாங்கள் நிற்கிறோம், இந்த புதுசாக யாரையாவது தேர்ந்தெடுக்கணுங்கிற இதில் வந்து நாங்கள் நிற்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு அளித்து வெற்றி பெற செஞ்சால் மீண்டும் மீண்டும் எங்கள் பணியை வந்து இன்னும் அதிகமாக செஞ்சு கொடுப்போம்.
அப்படியே உங்கள் சின்னத்தை ஏதாவது சொல்ல பேரில் சொல்லுங்கள்.
எங்கள் ஏதான் கண்ணன் என்கின்ற ராஜா மீது கண்ணாடி சின்னம். எங்கள் வார்டில் 7 பேர் போட்டிடுறாங்க.
ஆ
எங்கள் ஒரு வார்டில் 7 பேர் முதல்
ஆனால் வார்டு மெம்பர் தேவையில்லை, யாரும் தேவையில்லை.
அதெல்லாம் தேவையில்லை.
ஆமாம், நீங்கள் வெற்றி பெற டிஎஸ்என் ஆன்லைன் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி.
ஆ.
வலைக்கம் சலாம்.